ஐயோ கால போடாத.
அப்ப காலை பாடாத.
ஆ, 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 ஆ.
டேய் மாடு சனிக்கு வந்துக்குது ஓட்டா.
சடை ஊசி போடுங்கப்பா, சடை ஊசி போடுங்கப்பா.
சின்ன சின்னதா
இல்ல பெருசு பெருசு.
ஓய், வாய வந்துட்டாளா?
ஆமா ஆயா வந்துச்சு மாமா, ஆயா வந்துச்சு மாமா.
தொடப்ப கட்ட முறிஞ்சுட்டு யாரு ஆயா?
நீட்டா வந்து படுவா.
ஒரு மாறிக்குதுடா.
ஏ வந்து பாடியா?
ஆ கிழம் பக்கத்துல படுக்க மாட்டேன்.
ஏய், யாருங்க வாய் சொல்லி வை,
நீ இல்லப்பா, நான் நம்ப காய பண்ணி அது பையன் நீ.
அவனுக்கு சொல்லி வை.
ஆ சொல்லு படியா.
ஆ நோ.
ஏய் என்னடா டேய் ஏய் என்னடா பேசுங்கடா டேபியா?
ஏய், நீ வந்ததை படு.
கொழு கொழுன்னு வச்சுப்பான் பீஸ் கையில் அடிப்பான்.
ஏய்,
எதுரா? ஏ
ஆடா உக்கால ஓய்.
யாரு
ஏய் ஏய் ஏய்
ஏய் பேர் பாட்சி எகிரி போடுவான்.
ஏய் டாபுரே, என்னடா கிழம் பக்கத்துல அப்படி சொல்றேன்?
ஆ இப்போ அவன் குடிச்சிட்டு இருக்கிறான், எதுவும் தெரியாது திட்டிக்கோ. ஆ ஆ பத்தியா இவங்க
குடிகார பையன் சொல்றவன்.
ஏ கிழவா அம்ஜது,
இவங்களுடைய முக்கியமான வார்த்தை என்ன தெரியுமா?
ஏய்
இவங்களுக்கெல்லாம் என்ன முக்கியமான வார்த்தை?
முக்கியமான வார்த்தை குடிச்ச ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்துல இருந்து ஆரம்பிச்சுடுவாங்க போயிட்டு வர வரைக்கும்.
என்னன்னு
ஏய், யாரப்பா?
இதான் போயிட்டு வரைக்கும் பேசுவாங்க.
வேற எதுவும் பேச மாட்டாங்களா?
ஏய், வந்ததை படு.
ஆனா முக்கியமானது தான். ஆ பத்தியா நீ வந்துட்டு படுன்ற படு பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி படு.
ஏ எப்படா?
நீ படுக்கிற வேற ஆள் புக் பண்ணிட்டான்.
வேணாம்.
ஹலோ சரளா சரளா.
யாரு?
ஐயோ என்ன உன் கோமனை வெளியே வந்து தொங்கிட்டா?
ஏன்?
கோமமா கட்டுற நீ.
ஐயோ அதெல்லாம் இல்லையே, எவனோ சொறி விட்டுக்கிறான்.
சரி அப்ப இதே எவன் சொல்லுவோம் நானே தெரியல. படு படு எட்டி புடி பட்டு அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிவா மாமா.
என்ன மேடு பள்ளமாக்குதே.
புடி மாமா, புடி மாமா,
மோடு பள்ளம் எதுக்கு மோடு?
இருற கிழவா,
நல்லா ரெண்டு கையில புடி மாமா.
ஏய்
மாமா புடி மாமா. ஆ கை வை, நல்லா வை. ஆ
டேய்,
இது அவுத்துட்டுதே.
நான் வரல ஆயிட்டு
ஏ கிழவா, ஏ மூஞ்சி மூடுறாரு பாருடா.
அசிங்கமாக்குதான் நான் மூஞ்ச.
ஐயோ கால போடாத.
அப்ப காலை பாடாத.
ஐயோ
படு படு. ஐயா கத்துட்டா.
பாவிகளா, என்னடா
எங்கம்மா கத்துட்டாங்கப்பா, எங்கம்மா கத்துட்டாங்கப்பா. அம்மா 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 கெடுத்தானே அறியாத பொண்ணை கழவன் கெடுத்தானே, இழுத்தானே புடவைய ஜாக்கெட்டியை கிழித்தான். ஓஹோ
இளவரசே,
பார்த்தீர்களா நடந்த திருக்காட்சி? இதை பார்த்து விட்டுத்தான் மனோதத்தோடு ஓட்டோட்டமாக ஓடி வந்து உங்களிடம் உரைத்தேன். நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கேறவில்லை. இப்பொழுது என்ன செய்ய போகிறீர்கள்?
தளபதியாரே, என்னுடைய தந்தை மேல இருக்கிற நம்பிக்கை உங்களை கேவலமா பேசுறேன், என்ன மன்னிச்சிடுங்க.
அதற்குத்தான் முதலில் ஒரு மனிதன் மீது நம்பிக்கை வைக்கலாம், ஆழ்ந்த நம்பிக்கை வைக்கக் கூடாது என்று உரைத்தேன். அப்போது கேட்கவில்லை. இளவரசே, ஒரு நாட்டு மன்னன் நீதிக்காக வாழ வேண்டிய மன்னன் நீதி தவறி தெருவீதியில் நாட்டியமாடிக் கொண்டிருக்கும் நாட்டுக்காரியுடன் கட்டி புரண்டிருக்கிறார்.
அம்மா கூட்டி வச்சு
இது நாட்டு மக்களுக்கு தெரிந்தால் அவமானம் நமக்குத்தான். ஆகையால் ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும். அவளிடத்தில் பேசி லபாக்கென்று முழுங்குங்கள்.
டபாக்குன்னு முழுங்குடா.
அப்பா, அமுக்கே ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையா இது? நாட்டு மன்னரை குடிச்சிட்டு இந்த மாதிரி இருந்தா பாக்குற நாட்டு மக்களை கேவலமா பேச மாட்டாங்க. நீலாம் ஒரு மன்னன், நான் மன்னன்.
தப்பு நீ பேசுறது.
என்ன தப்பு? நான் பேசுறது தப்பு, நீங்க செய்யறது ரைட்டா?
இந்த முப்பரி விழா நடத்தினேன் இல்லையா, எனக்கு உடல் டயர்டாக இருக்குது.
ஆமா.
அதை நிக்கிறான் பாரு, அவன்
அவன் உக்காந்துங்கிறான்மா.
உக்காந்துக்கிறாருங்க, சரி நிக்கிறாரு.
நிக்கிறான் பாரு. அவன் சொன்னா இதை மாப்பிள்ளை வாங்க, இதை குடிச்சா உங்க டயர்டு போயிடணும்.
என்னப்பா காப்பி குடிச்சிட்டாம்பா குடிக்காரன் போட்டு.
அட பாவி, ஏய், எங்க அப்பா உனக்கு என்னடா பாவம் பண்ணாரு? உனக்கு என்னடா துரோகம் பண்ணாரு? பாவி, அநியாயமா குடி வாங்கி கொடுத்து அவளை கூட்டி வச்சு எல்லாம் தேடி
அவர் மன்னர்மா, கேட்டா வாங்கி கொடு கடமை என்னது?
என் வெஸ்ட் வாங்கி கொடுத்தாரு.
கேட்டா வாங்கி கொடுப்போம்.
ஆனா துரோகி, என் அரண்மனையில வேலை செய்ய எங்களை நீ பணத்தை வாங்கி சாப்பிட்டு எங்களுக்கு துரோகம் பண்றா பாவி, நல்லா தேடி.
நீ கூட இவரோட போறேன்னு சொல்லு, நான் அனுப்பிச்சு வைப்பேன்.
ஆடா பாவி, என்ன ஊர் வேலை சொல்றாரு.
அம்மா, ஐயோ
அட என்
தவறு செய்தது நான் தந்தை. ஒரு சூதுவாத தெரியாத ஒரு மூல வளர்ச்சி இல்லாத இடத்தில் பேசி என்னமா புரியுது?
எப்பா,
அவன் ஒரு ரெண்டாம் கட்டமா?
கூட்டி கொடுத்தோன்னா இவன் நான் மூளை வளர்ச்சி இல்லாதவன்.
அவன் என்னமோ மூளை வாசம் தெரியாதவன் வந்தாங்க.
அவன் ரெண்டாம் கட்டம்.
அவன் சொன்னான்னு சொல்றது உடனே மேல ஏறுற.
தவறு செய்தது தந்தை, தந்தையிடத்தில் தான் கோபப்பட வேண்டும்.
ஏறலம்மா, குடிச்சாருமா,
நீதி எங்க கேளுமா? அவன் ஒரு அப்பாவி.
பாவி அப்பா, நீ ஒழுங்கா இருந்தாக்கா அவன் என்ன ஊர் வேலை போக சொல்லலாம்.
வந்துட்டாரம்மா.
நீ நீலாம் ஒரு அப்பனா அப்பா வாய மூடியா.
வாய மூடு. அதை சொன்னா நீ போக போறியா?
அவனுக்கு என்ன கெடுத்து விட்டார் அகப்பட்டவள் தேவடியா அல்லவா?
அம்மா கொஞ்சம் எழுந்துருங்கம்மா.
டாபர் டாபர்,
அம்மா உங்களை தான் எழுந்துருங்கம்மா.
தேவடியா டாபர்.
கத்த முடியலம்மா எனக்கு, எழுந்துருங்கம்மா.
என்னால எந்திரிக்க முடிஞ்சா எந்திரிக்க மாட்டேடா.
ஏம்மா
என்னால எந்திரிக்க
என்னமா என்னவா சொல்றா? நீ என்னவா சொல்றா? அவா நீ ஆடாத காலே இல்லையவா, நீ போவாத இடமே இல்லையவா.
எந்திரிக்க
ஏவா நீ உன்னால ஏந்தி உள்ளவா? ஏவா நீ ஏந்துக்க முடியாத அளவுக்கு அந்த ஆள் உன்னை கற்பாயிட்டான்
அரைச்சி வாய மூடு சாயம் கொடுத்தவனே.
கற்பாயிட்டாரு.
சின்ன கதை கூட ஊதி ஊதி பெரிய கதையை குடும்பத்தை குட்டி சொல்றாங்கடா
எழுந்துருமா.
ஓடனாதான் பலுகுண்டு வெடிக்கும்.
பாவி. அம்மா என்னுடைய அப்பா ஏதோ குடி போய் தவறு செஞ்சுட்டாருமா, அவருக்காக நான் உங்ககிட்ட நான் மன்னிப்பு வைக்கிறேன், மன்னிச்சிடுங்க.
அதுக்கு ஐயோ அம்மா, மன்னிப்பு கண்டிப்பா எனக்கு வேண்டாம், எனக்கு கருப்பு வேணும்.
வேற என்ன தவிர ஏண்டா
கற்பா மானம்மா கண்ணகியா சீதையா நடுத்தருவில் நிக்கிறடா. ஐயோ பாவம், துட்டு
இருந்தா வாங்கலாம். ஐயோ ஐயோ
ஏய் விளங்காத கற்பு எந்த கடையில
பங்கால வித்துங்க தான் வாங்கிக்கோ.
கற்பு வேணும் கற்பு வேணும்னு கேட்டா போயிட்டு கற்பு நான் என்னம்மா செய்ய முடியும்?
ஒரு ஒன்றரை கிலோ
இப்ப நான் என்ன பண்றது? நானு
எனக்கு கருப்பு தான் வேணும்.
உள்ள டப்பாலுக்கு எடுத்துன்னு வா.
இதோ போய் எட்டாருமா.
லூசு, அது கற்புடா, இவங்களுக்கு கற்பு.
என்னம்மா கருப்பு?
ஒண்ணுமா கீதா நானா உள்ள பூந்தா பார்த்தேன்.
ஏன் ஒண்ணும் தெரியாது என்ன? போய் தான் ஆராய்ச்சிட்டு வாயா உள்ள போகுது.
மம்டி தான் எடுத்து போனோம்.
ஏன் எதுக்கு?
புல்லு செதுக்கிறதுக்கு.
அம்மா எனக்கு கருப்பு.
ஐயா என்னம்மா பேசிருக்கும் போதே இப்படி அழுவுறீங்க?
ஐயா அழாதம்மா, அழுதே பாரு.
பாக்குறவங்களாம் ஒரு மாதிரி கேவலம் பேசுறாங்கம்மா. வாய் உனக்கு யாரு மகளும் எழுதி உனக்கு?
அப்பா அப்பா
ஐயே
டேய் மாடு சனி வந்துக்குது ஓட்டா.
ஏங்க
சடை ஊத்தி போடுங்கப்பா, சடை ஊத்தி போடுங்கப்பா.
அம்மா பாக்குறவங்களாம் கேவலமா பேசுவாங்கம்மா. தவறா பேச கத்தாதீங்கம்மா. என்னம்மா ஒப்பாரி வச்சோ இறங்கிட்டு
அம்மா
டேய் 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 இந்த மாட்டு கால மாடு தமிழ்நாடு கிடையாது, ஆந்திரா தான்.
ஓ ஆ அப்படியா?
நல்லா காரங்காரமா பரோட்டா வந்துட்டு இருக்கும். ஓடுறா
ஏத்துரா டாடா ஏசிக்கு ஆந்திராவுக்கு தள்ளி போலாம்.
அம்மா என்னுடைய அப்பா கருப்பு ஆயிடுச்சுனாரு, உன்னுடைய கருப்பு போயிடுச்சு. பாக்குற நாட்டு மக்கள்லாம் தவறா பேசுவாங்க, தப்பா பேசுவாங்கன்னு பயப்படுறீங்க.
டேய் கூப்பிட்டா போயிட்டு வந்துட்டேங்க. உட்காந்து பாடுறேன்னா
ஏம்மா நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க அம்மா.
உண்மையா எனக்கு நீங்க சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆ
எது சொல்றதா இருந்தாலும் எனக்கு ஒரு நல்ல சொல்யூஷனா இருக்கட்டும்.
பங்காலுக்கு இது வாங்கினார் ஓட்டிக்கிறியா சொல்லேஷ
ஒத்தாதரா வாய்ங்க அந்த ஊத்தி ஊத்தி.
அவ்வளோதான்.
அம்மா அழுவாதீங்கம்மா, கத்தாதீங்கம்மா. நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்கம்மா, தயவு செய்து சொல்றேம்மா.
போச்சு போ. அவர் வேற ஆள் கூப்பிட போறாராம்.
அம்மா நான் சொல்றதை கொஞ்சம் தயவு செஞ்சு கேளுங்கம்மா.
அழாதம்மா.
என்ன சொல்ற?
என்னுடைய அப்பா கற்பழித்து உண்மைதானே?
ஆமா,
உன்னுடைய கருப்பு போயிட்டு பாக்குற நாட்டு மக்கள்லாம் கேவலமா பேசுறவங்க தவறா பேசுறவங்க நினைக்கிறீங்க நீங்க.
அசிங்கமா இருக்குது.
அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்கம்மா. நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க அம்மா. என்னுடைய அப்பா உங்களை கருப்பாயிட்டாரு, தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை நிச்சயம் உண்டுமா.
ஆ, என்ன தண்டனை?
அம்மா என்னுடைய அப்பாவையே நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
கூட்டி குத்து தூங்கிறான் பாரு.
புரியல. என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
கல்யாணம் பண்ணிங்கம்மா.
உன்னுடைய கற்புக்காக தான் நான் உங்களுக்கு என்ன செய்ய முடியும்?
வேல்வே தப்பு.
என்னது தப்பு?
திருமண வயதுல ஒரு மகள் இருக்க போது அவரோட திருமணம் செய்யக்கூடாது.
வாய மூடுறீங்களா? திருமண வயதுல ஒரு பெண்ணை வச்சு அந்த பெண்ணை கூட கட்டி பண்ணி கருப்பு போயிட்டு ஊரு ஊர் மக்கள்லாம் கூப்பிடுறாங்க.
ஊத்திட்டா.
கேவலமா இருக்குது.
வேல்வே மது அருந்தது உண்மை.
என்ன
மனதார நான் எந்த பெண்ணையும் கெடுக்கல.
வாய போடுங்க. அந்த பெண்ணை கூட கட்டி போட்டு நாங்க எல்லோரும் பார்த்தோம். பாக்குற நாட்டு மக்களை கேவலம் பேசுறோம்.
ஏமா ஏமா கம்முனுமா, அவர் மேல எந்த தப்பு இல்ல. தப்பு பண்ணதெல்லாம் நீ தான்.
நான் என்ன செஞ்சேன்?
அவர் நல்ல மனுஷன். அவரு உங்க அம்மா எப்ப செத்தாங்களோ அப்ப இவருக்கு ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணி வச்சுக்கணும். நீ பண்ணி வைக்கல, காஞ்சி வந்தாரு, கம்மாங்கொல்ல இறங்கிட்டாரு.
ஆ நான் கம்மாவளை இறங்கிட்டேன்.
அவர் உனக்கு
கேட்கணுமா? பெட்ல போய் தலைகான் ஒரு மாத்திரம் அப்படிதான் நாலு தலைகான் கீஞ்சு போய்க்குது.
ஏன்
ஆ உங்க அம்மா நினைச்சு படுறான்னு குத்திக்கிறாரு.
சனி நான் வெளி சொல்றேன் சனி முடிச்சு.
பஞ்சுலாம் வெளியே வந்து
எப்பயுமே பெட்ரூமுக்கு பஞ்சு வரக்கூடாது.
அப்ப பஞ்சு வராது.
ஆய்
அம்மா நான் சொல்றது கேளுங்கம்மா.
என்னம்மா?
என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கங்கம்மா.
கூட்டி குத்தும் கை கடிங்கிறான் பாரு.
என்னால முடியாது, வேண்டாம்.
ஏம்மா அம்மா என்னுடைய அப்பாவை திருமணம் செஞ்சுக்கங்கம்மா.
என்னம்மா பேசுறீங்க?
ஆட தமிழ் தமிழ்
என்னம்மா?
இல்ல கொஞ்சம்
தமிழ்
ஏச்சி அதுக்கு நான் சொல்லல.
ஆ
உங்க அப்பாவும் கட்டிக்க சொல்றீங்களே, உங்க அப்பா என்ன கற்பழிச்சிட்டாரு, அதனால கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க தப்பா
ஆமாம்மா சொல்லுங்க, நான்
என்னமோ சொல்ல போறேன்.
நினைக்காதீங்க.
தவறெல்லாம் நினைக்க மாட்டேன், சொல்லுங்க.
இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு.
ஆ
ரொம்ப எடுக்கிற காட்டுறதுக்கு
அம்மா பயப்படாத பயப்படாத. ஐயோ என்னமோ காட்டாரு பயந்து ஓடுது குழந்தை.
ஆ ஏதோ ஏதோ இப்பதான் புதுசா வந்துக்கிற மாதிரி அவன்
ஆமா
ஆமா, குழந்தை இது வரைக்கும் அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கவே இல்லைம்மா.
எடுத்து வாடுற நீ.
பச்சை மண்டுமா எப்படி
ஆ
அதான் அலறுது குழந்தை.
பாக்காது.
ஆயே
ம் அவ வாங்க ஆஞ்சநேயர் வாலே பார்த்துக்கிறா.
ஆ ஆமாண்டா, தானே உண்மை.
இல்ல இல்ல சத்தியமா இது வரைக்குமே நான் வாழ பார்க்கல.
ஆ வேற என்ன பார்த்த?
அம்மா இங்க பாருங்க, உங்க அப்பா என்ன கற்பழிச்சாலும் கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க.
ஆ ஆ
இதே அது இருக்கிற அந்த ப்ரோ
ஹே புராணா ஜாயிட்டுக்குள்ள போறதானே.
ஐயா ஐயா
என்ன நேத்தா எங்க ஆயாக்கு வச்சு ரெண்டு வாய்மா குத்துக்கிறான்.
யாருக்கு வாயால கேக்குறா?
எங்க ஆயாக்கு அது ஸ்டைல வெளி போட்டு தெரியும்.
அப்படி ஒரு வேளை உங்க அப்பா என்ன கற்பழிச்சிட்டாரு, இவர் உங்களை கற்பழிச்சிட்டாருன்னா
ஆ நானா கப்பா
ஏய் சீ கம்முடா,
அவரை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
வாய மூடுமா. போய் போய் ஒரு வேலைக்காரனை கூட சே ஏய் ஒரு வேலைக்காரனை கூட சேர்த்து வச்சு பேசுறீங்க.
வேலைக்காரன்
என்னுடைய அப்பா அவனும் ஒன்னா.
அப்புறம்
என்னுடைய அப்பா நாட்டுக்கு மன்னர், அவன் என் அரண்மனைக்கு வேலைக்கார பையன், அவனை அவனை சேர்த்து வச்சு பேசுறீங்க.
ஆ அவன் வேலைக்காரன் நல்லா அறியாத பையனாக்கிறான்.
எங்க அப்பா மரியாதை கட்டு போட கேட்க தெரிஞ்சுக்கோ, அடிச்சு போடுவோம் நானு.
தேவை பாரா
நாட்டுக்கு மன்னருமா.
என்ன நடக்கிறே தெரிய தெரிஞ்சுக்க.
மோ எப்படியாக்கா நீ பயப்படாத.
பாருங்க டாபர் அண்ணா.
நீ ஏன் பயப்படுறேன்னு தெரிஞ்சு நீ பயப்படாத. உன் நலத்துக்கு பாதுகாப்பு, உன் நலத்துக்கு சேதாரம் கிடையாது.
இல்லங்க புரியல. ஏன் எப்படி?
ஏன்னா அது பழைய கலப்ப.
ஏய் ஏடா நீ என்ன லூசா நீ?
எம்மா சக்காத்தி பண்றது குஞ்சிலே பயிட்டு போய்க்கிற மாதிரி இருக்குது. எனக்கு வேண்டாம்,
டேய் அவங்களுக்கு தான் நிலம் இல்லை, வீடு இல்லை, வாசல் இல்லைன்னு சொல்லிட்டு கரகாட்டம் ஆடிக்கிட்டு வராங்க தெரு தெருவா நாடாடா.
எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
உனக்கு என்னடா அவங்களுக்கு
மாமா காக்காடி வச்சுக்கிறாங்கம்மா, அதுக்கே பத்து பேர் திருறான், நான் ஓட்டுறேன் நான் ஓட்டுறேன்.
ஆமா
ஆமாமா, நான் கூட மூணாவது இடத்துல இருக்கிறேன். டீசல் நானே போட்டு ஓட்டுன்றேன், வானான்றாங்க.
அந்த மேல இருக்கிறாங்க. நீ மூணு நீ மூணாவது இடத்துல இருக்கிறியா?
ஆமா ஆமா,
அப்ப முதல் இடம் யாரு? ரெண்டாவது
நானே நான் போஸ்ட் கால் போட்டு திருப்பிடுவேன்.
ஐயோ
போஸ்ட் கலப்ப அவன் இவன்.
நான் லொட்டேட்டு.
நீங்க எல்லாத்தையும் போடுங்க, அதனால நாங்க போட்டே துவை விடுவான்.
எனக்கு வேண்டாம், கல்யாணம் வேண்டாம். சொல்லாத நானும் டெட் பாடியோட மூஞ்சி வச்சுக்கணும் சனிய. எனக்கு எனக்கு வேணாமா ப்ளீஸ்,
அம்மா என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சா சொத்து சுகம் நாடு நகரம் அரண்மனை அடைத்து உன்னுடைய பேர்ல வச்சு மகாராணி நான் ஆக்கிறமா உங்களை
பண்ணிக்கம்மா.
எனக்கு வேணாமா.
மகாராணி ஆக்கிறமா அந்த நாட்டுக்கு.
ஐயோ வேணாம், விடுங்க என்ன.
ஐயோ ப்ளீஸ்.
வா வா வா.
ஐயோ ஏன் விடுறீ, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் விடு.
ஒரு படத்துல விட்டா சந்தானம் பேண்ட் கட்டுவான், அது மாதிரி இந்த அம்மா பாவாடை வைக்கிறாப்புல.
ஏமா பாவாடை அவுத்துக்கிச்சா?
டேய் காலைல விழுந்துட்டா
சரி சரி
அவுத்துக்கிச்சா?
ஏன் அவுத்தா நீ என்ன பண்ண போற?
யாரா?
வாயாண்டியே.
ஏய் வந்து ஏண்டி விடுறீங்க?
ஆ
இங்க பாரு.
அம்மா
ஆனா நான் ஒரு விஷயம் நான் சொல்லுவேன், உங்க அப்பாவை நான் கட்டிக்கிறேன்.
மத்தவங்களை வச்சுக்கிறேன்ற தெத்து கேப் போட சொல்ல தெத்து. உங்க அப்பாவை கட்டிக்கிற மத்த
ஐயோ இல்ல, காட் ப்ராமிஸ் அப்படி இல்ல.
அப்படியே செய்ய
காடா?
ஐயோ நான் அப்படிலாம் பண்ண
எந்த காடுமா? கிரிக்கெட் வைக்கிற அந்த காடா?
உள்ள வைக்கிறதுலயே காடு வைக்க அந்த காடு இல்ல, கடவுளுங்க.
அப்ப ஃபுட்பால் வைக்கிற அந்த காடா? ஆ ஓஹோ.
ஆமா, அப்படி உங்க அப்பாவை நான் கட்டிக்கிறேன். ஆனா ஒரு விஷயம் நான் எல்லாருக்குமே சொல்லணும்.
சொல்லுமா.
சொல்லு சொல்லு, மனம் விட்டு சொல்லு, அழாத சொல்லுமா, அழுதே பேஜார்.
ஏமா
ஒரு வயசுல பெரியவங்களா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு அரசியல்ல பெரியவங்களா இருந்தாலும் சரி, ஒரு வாழ்க்கைன்னு வாழும்போது எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாம்.
வா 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 வா. என்ன ஃபீல் பண்ண ஒரு
ஒண்ணு நீ ஃபீல் பண்ண வேணாம். அப்படி ஒரு வாழ்க்கை எப்படி வாழலாம்? வாழ்க்கைன்றது ஐயோ ஓட போற மாதிரி அப்படி சிரிச்சு கிடக்குறான். வாழ்க்கை என்னடா சிரிச்சு கிடக்குற சிரிச்சு பையன்.
மோ என்ன ஃபீல் பண்ண வேணான்றா, சித்தல வேணான்றா. அப்ப என்னன்னா
வாய் மூடு. ஐயோ
என்னம்மா நாத்து அடிக்குது? ஐயோ அட பாவி நாத்துறா, ஐயோ நாத்து அடிக்குது.
ஏமா ஓ என்ன பண்ணுமா அவனை?
ஆமா வா.
ஏ வாய் தர.
வா.
படுபாய் பையன் கண்டதை மண்டதை தூக்கி எப்படி விடுறான்?
ஐயோ ஐயோ, இந்த மூணு நாடு இந்த பக்கம் போய்ங்கதாப்பா. ஏமா இங்க வாமா. ஏ என்ன வாசனை வருது?
ஏன்
இல்லை நைட்டு என்னென்ன சாப்பிட்டீங்க?
நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
என்னை விடுமா, என்னென்ன சாப்பிட்டீங்க?
நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
நாங்களா? ஏன் நீ எதுவும் சாப்பிடலையா?
என்ன சாப்பிட்டீங்க?
நாங்க சாப்பிட்டோம் சிக்கனு, சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம் எல்லாத்தையும் வடியாடும்.
ஆ சிக்கன் முதல்ல வருதா பாரு, சிக்கன் வாசனை வருதா பாரு.
ஆ போ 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 போ.
வருதா?
ஐயோ
ஆ? அப்படி ஒரு வாழ்க்கை நம்ம வாழும்போது உண்மையா சொல்றேன், இதை பேசுறது நகைச்சுவையா தான் இருக்கும். இவர் ஒரு நாட்டுக்கு மன்னர் தானே.
ஆமா.
ஒரு மன்னர் என்றால் நீதிக்காக வாழணும்.
அப்ப அவர் நான் நீதிக்கா வாயாது கட்டி பால் கட்டி பால் கட்டி பால் மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவனே கண்டே
ஏய்
கட்டி பாரு, கட்டி பாரு, கட்டி பாரு.
ஏய் ஏய்
யார்
அவன் தான்.
ஏய் இருக்குதா இல்லையா உனக்கு?
ஏன் கடிக்கிறா?
மன்னருக்கு திருமணம் நடக்குது, என்ன தூக்கிடுவாங்க?
ஏன்
ஏங்க அவர் மாலை போடுறான், நான் தாலி போடுறேன்.
செய்யலாமா இந்த வேலையை? தகுமா?
இல்லைங்க, இதை திருவிழா பண்ணாங்க அந்த ஊர்ல.
ஆமா,
ஒரே ஆள் எல்லா வேலையும் செஞ்சா செய்ய முடியுமா?
முடியாது.
அதனால ஆளுக்கு ஒரு வேலை எடுத்துன்னு செஞ்சா டக்குன்னு வேலை முடியும்.
உண்மை.
அது மாரி தான் கல்யாணமும்.
எப்படி?
அவர் மாலை போடுறான், நான் தாலி போடுறேன். முதல்ல ஒரு
ஐயோ அம்மா, ஐயோ கடவுளே, பாப்பா
என்ன ஆச்சு? என்னம்மா ஆச்சு? என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு சொல்லுமா? ஏய்
நான் எப்படி சொல்லுவேன்?
வாயில தான்.
ஏ
என்னம்மா என்ன நடந்தது?
நான் போனேனா
ஆமா நடந்து போனேன்.
போடா. நான் உள்ள போய் அங்க நின்னுட்டு இருந்தேனா, நீங்க சொன்னீங்களாமே
அப்புறம் ஆமா அவர் மாலை போட்டோம், நான் தாலி போடுறேன். முதல்ல யாருன்னான்னு
அப்படி நீங்க சொன்னாலும் சொன்னீங்க.
என்னாச்சு?
உள்ள ஒருத்தர் பச்சை கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாரு.
பச்சைங்களா?
ஆமா, என் பேரு சங்கரு, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, முதல்ல இரவு நான் உன்ன ட்ரை பட்டுமான்னு சொல்றாரு.
சங்கர் சங்கர
சங்கர சங்கர கிடையாது,
உள்ள சொன்னாரு.
சங்கர கிடையாது. ஏமா சங்கர கிடையாது. நான் சங்கரனா வந்து ட்ரை பண்ணி பாரு.
டேய், பட்டா எனது பயிர் எல்லோரும்.
பாப்பா
கட்டி மாலை கட்டி மாலை.
பட்டா பண்ண என்ன ஏமா என்ன தாலி அடியா இருக்கிறாங்க இங்க கோவிந்த பாறாங்க பாய்.
மோ இங்க தான் நல்லா யோசிக்கணும்.
என்ன?
நீங்களே நல்லா ஜனங்களே நல்லா சொல்லுங்க. இப்ப இந்த அம்மா எனக்கு சொந்தமா இவருக்கு சொந்தமா?
ஏன் அவருக்கு தான் சொந்தம், அது எப்படி உனக்கு சொந்தன்ற?
இல்ல கேக்குறேன். அது எப்படி அவருக்கு சொந்தம்? தாலி போட்டுத்தான் அவரு.
ஆமா,
ஆனா மூணு முடிச்சு போட்டு எடுத்துன்னு வந்தது நான்.
நான் என்னன்றேன்னா
யாருக்கு சொன்னா? ஏமா யாருமா சொன்னா? மூணு முடிச்சு போட்ட எனக்கு அந்த
அதுக்கு அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
வாப்பா.
ஐயோ
ஐயோ.
வாடாப்பா, என்ன என்ன என்ன
ஏய்
ஏய் லோக்கலுங்க இங்க மாணவர் ஏத்திங்க
ஐயா,
அவர் தான் இழுத்தாரு.
அவன் மறுபடியும் வச்சுட்டு போறான் உள்ள டோல்
ஒரு பச்சை மண்ணை இந்த மாதிரி
எல்லாமே
சரி விடுப்பா.
ஏன்டா அப்படி அலையிறீங்க?
பச்சை மண் ஏத்துமாதான் பானை செய்ய முடியும்.
எனக்கு நான் அது கூட பயப்பில்ல. இப்ப நான் கல்யாணம் பண்ணிட்டு உள்ள போறேன்னா சங்கர் அண்ணாவும் இழுப்பாரா?
ஆடா பாய்ங்க, எல்லாம் கியூல நிக்கிறானுங்களே இவன் எல்லாம்.
பின்ன
மன்னனா இருந்தவன் மதுவருந்தினே, அதன் விதியின் விளையாட்டிற்கு மலர்மான். ஒரு கொற்றவன் தவறை செய்தால் அடுத்தவன் குற்றத்தை நான் சுட்டிக்காட்டி தண்டிக்க முடியும். அதற்கு தான் இந்த திருமணம். அம்மா வேல்விழி, திருமண வயதில் ஒரு மகள் இருக்கிற போது உனக்கு நான் திருமணம் செய்து வைத்திருக்க வேண்டும்.
அப்பா
ஆனால் தந்தைக்கு நீ திருமணத்தை செய்தாய், நீ எனக்கு மகளே அல்ல. என் நாட்டுக்கு வந்த தெய்வம் இந்த மலர்மாலை கொண்டு சென்று என் மனைவி இறந்து விட்டாலே மணிவே உன் தாய் உருவப்படத்துக்கு செலுத்துவது.
சரிங்கப்பா, சந்தோஷமா இருக்கு. நான் மலர்வனம் போயிட்டு வரேன்.
மன்னா, திருமணம் நல்ல முறையில் முடிந்துவிட்டது. ஒரு நாட்டுக்கார் என்று அலட்சியப்படுத்தாமல் முதலிரவில் நகமும் சதையும் போல் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். முப்படை தளபதி ஆளவன் தான் நகர் வள வருகிறேன் மன்னா.
அது எங்க
கொடுத்து வைத்தவர் வரி குதிரை ஏற போறேன்.
டேய், நான் பென்ஸ் வண்டியே பார்த்தேன்.
ஒரே ஜாலிதான். அது மாட்டு வண்டி, இது பல்சரு.
டேய்
முருகனா ஐயோ புடியா புடியா
டேய் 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 டேய்,
டீசல் வந்துச்சு.
என்னடாச்சு?
ஐயோ மனம் பிராந்தி எனக்கு.
டேய், பிராந்தி பீரு ஏன்டா போய் அலையிற?
சரி பரவாயில்ல இரு. ஐயோ கைவிடு, வந்துட்டான் வந்துட்டான். அவன் எப்படி
டேய் ஏய் ஏய் நல்லதா? டேய் டேய்
அங்க அங்க அங்க.
டேய்
எங்க ஊர்ல இப்படித்தான் அவன் வாழ்க்கையில பின்னாடி என்ன நடக்குது அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படி நம்ம தெரிஞ்சு போய் சொன்னாலும் நம்ப மாட்டேன்றான். அது மாதிரி உன் வாழ்க்கையில பின்னாடி என்னென்னமோ நடக்குது.
உடனே விளங்காத.
என்ன
வாழ்க்கைய பின்னாடி பார்க்காது, முன்னாடி பார்.
ஆ அப்ப பரவாயில்ல, உன் வண்டி எவனா ஓட்டி நடப்பான், அவ்வளோதான் விடு.
என் வண்டிக்கு டிரைவர் நிறைய பேர் இருக்க.
அப்ப நீ வண்டி பூட்டி உக்காந்து கிடக்குற
டேய், நான் என்ன வண்டி ஓட்டுறவனா?
அதே தான் விடு, எவனா ஓட்டி மாட்டோம் நமக்கு நான் வந்துச்சு.
நான் ஒரு மன்னர். காருக்கு டிரைவர் பல பேரை வச்சிருக்கேன்.
சரி பரவாயில்ல, உனக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். முதலூர் போலூர் பஸ் ஸ்டாண்டு.
எங்க சேர்வதற்கு நான்கு சுவற்றை நடப்பது சாந்தி முகூர்த்தம்.
அட்டான நாலு செவுத்து விடுவா, நாலு செவுத்துல கேமரா வைடா, வெளியே ஸ்கிரீன் பாத்துங்க.
ஸ்கிரீன் கட்டாதீங்க, சவுண்ட் பாக்ஸ் வச்சு.
ஆ சூப்பரா சுத்தி மைக் கட்டுறான்.
பாக்கல.
ஆ முதல்ல உன் வாயில் வைப்பேன் நான்.
மைக்க எங்க வைப்பீங்க?
சரி பரவாயில்ல இருட்டா, நான் போய் வரேன். அது பல்சு முறுக்கிட்டு போற, முன்பில் தூக்கி நிற்கும்.
டேய் டேய், எத்தனை பல்சரை பார்த்தேன்.
நீ பார்த்து வேற, இது வேற பார்த்தா.
டேய் டேய், ஒரு கெட்டவனுக்கு நல்லது செய்திருக்க.
ஆ அப்படியா, பரவாயில்ல, ஜாலியாக என்ஜாய்.
உன்னை பிறவிலே மறக்கவே முடியாது.
மா வரட்டாமா? பரவாயில்ல, பழைய வண்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
சரி சரி,
அம்மா, உன் பேர் என்னம்மா?
எஜமா பார்த்து ஓட்டு.
போடா டேய், போடா, தெரியும்
கெயின்ல கெயின்ல கீழ இறக்கிட்டு போற ரோடே போ.
எங்களுக்கு தெரியும்பா, இது
இல்லை முறுக்கிட்டு போறேன்னு
நீங்க
தெரியும்பா.
புல்லு தூக்கா.
வீட்டுக்கிட்ட போயிடு. நீங்க எதுக்கும் ரெண்டு டிரைவர் புக் பண்ணி வைங்க. ஹலோ ப்ரோ, டிரைவர் ரெண்டு பேர் புக் பண்ணி வைங்க.
நீ ஆ ஆ புக் பண்ணிட்டேம்மா. என்ன பண்ற ஏது பண்ற, புட்டுக்குள்ள கை வைக்காத, வம்பா கூட போதும்.
அம்மா, உன் பேர் என்னம்மா?
சரி சார், சிரிச்சு கலப்பு கைவாணி.
பிறவிலே கேட்க முடியாத பேரு சாருமதி. அந்த பரமன் சிரத்தில் அணிந்திருக்கும் மதி அணிந்தவளை, உதவை உள்ளம் கொண்டவளே, என்னுடைய உறக்கத்தை கலைத்த உலகழகி, என் உணர்ச்சியை தூண்டிவிட்ட உண்மை கலை
நானா
கண்டிச்சாரு.
ஆ
உன்னை பார்த்தால் எப்படி இருக்கிறது தெரியுமா?
எப்ப பைத்தியக்காரி
சித்திரமாகத்து விசித்திரமாகும், வைகாசியை ஓடி வருகின்ற வைபோக காற்றாகும், ஆனி மாதத்து தாவடி போட்ட ஆடி வெறுக்கை ஓடி வருகின்ற காவேரி அலையாகும், ஆவணி மாதத்து அற்புதமாகும், புரட்டாசி மாதத்தின் புனிதமான மலராகும், ஐப்பசியில் ஐயம் என்று தூரக்கூடிய மலைத்துளியாகும், கார்த்திகை மாதத்திலே திருவண்ணாமலையிலே நீ ஒரு திருவிளக்காகும், நான் ஒரு ஒளி விளக்காகும், மார்கழி மாதத்திலே திருப்பாவை திருவெம்பாவை பாடக்கூடிய மங்கையர் கரசியாகவும், தைப்பிறந்தால் வழிபிறக்கும் என்ற முதுமொழிக்கு நீ இணங்கு.
தாத்தா நானா ம் ஓ அடேங்கப்பா. ஓ நானிங்க நாங்க
மாசி மாதத்திலே நீ ஒரு மகர ஜோதியாகவே காட்சியளிக்கிறாய்.
அந்த பையன்
பிறவிலே மறக்கவே
கண்டிப்பா.
பங்கினி மாதத்திலே பார்க்கின்ற போது நீ உருக்கி வைத்த தங்க சிலை போல் அல்லவா காட்சியளிக்கிறாய்.
நானா
கண்ணை பார்வதி, மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. மயக்கம் என்ன
மணி மாளிகைத்தான் கண்ணே, தயக்கம் என்ன சரணம் என்ன, காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
கற்பனையில் வரும் கதைகளிலே கேட்டதுண்டு கண்ணா, என் காதலுக்கு வரும் காணிக்கைதான் என்று நீ நினைத்ததில்லை கண்ணா.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைத்தான் கண்ணே, தயக்கம் என்ன காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே. மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைத்தான் கண்ணே, தயக்கம் என்ன சரணம் என்ன, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
கண்ணை பார்வதி, அந்தி செவ்வானும் அமுத பொன்வண்ணம் தொட்டு விட்டாய் என் உள்ளத்தை கட்டுப்படுத்த முடியவில்லையே இந்த இன்ப வெள்ளம்.
கண்டிப்பா.
சர்வதே, உனக்கும் எனக்கும் அங்கே பஞ்சரை காத்திருக்கிறது.
ஓ
வாழ்க்கை என்ன முதல் படியிலே காலெடுத்து வைக்கப் போகிறோம். உன்னை நான் தொட்டு விட்டேன் அல்ல, நீ எங்கேயோ ஓ ஓ.
தலையை இது ஜோடி அமைச்சுக்குது பாரு. எனக்கெல்லாம் கேனை கட்டி வச்சுக்கிறாங்க.
ஏன்னா குறை ஜோடிங்க அருமையா ஜோடி.
ஆ ஆம்பளை தானே கட்டிப்பேன். என்னை எந்நாட்டுக்கு பொன்னாட வாழ்ந்து வரக்கூடிய இதே கிராமத்தை சேர்ந்த திரும்பிப்பார் யூடியூப் சேனல் சிவா விஜயலட்சுமி பகலவன் கயல்விழி நச்சனார் கிணியால் என்று சொல்லக்கூடிய இவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து
நல்லா வர்றா.
எனக்காக ரூபாய் ஐநூற்று ரூபாய் வாரியுள்ளார். ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம். இன்னும் அது மட்டும் இல்லாமல் சேனலை பற்றி நாங்கள் அப்புறமா சொல்றோம். லைவ்லாம் பார்த்துருப்பீங்க. தலையை எடுத்து கேவெல்லாம் கட்டி வச்சிட்டாங்க. ஐயோ மாரியாத்தா தாயே, சீக்கிரமா அந்த கேவன் செத்துடணும். ஓ என்ன நானா எதுனா பணம் கொடுப்பாங்க அப்படின்றதுனால தான் நான் கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணேன். எப்படி நடக்கும்னு எனக்கு நான் தெரியும். வந்து நேரத்துல அப்படிதான் நேருது.
அட்ஜஸ்ட் பண்ணு, என்ன பண்றது?
ஆ ஆ என்னடா வேலை பாக்குற எனக்கு?
அட்ஜஸ்ட் பண்ணு.
ஏதோ கிழவனை கட்டிட்டேன். அப்பவே பழமொழி சொல்லியிருக்கிறாங்க, சேவத்தை வச்சு சித்திரத்தை ஏத்தலான்னு. அந்த மாதிரி கேவனை வச்சுக்கின்னு எங்கன்னா சுத்தி நடக்கத்தான்.
அது தானாகத்தான் தொட்டதம்மா முல்லை.
அந்த
ஏடி, இந்த மலர்வனத்தை பாருடி, என்ன ஒரு அழகா பூத்து குலுங்கி போயிருக்கு.
அம்மா
இந்த மலர்வனத்தை பத்தி பாட்டி சொல்லுங்கடி.
சொல்லுடி.
ஏண்டி இந்த மலவனத்தை பார்த்தாயா?
ஆ ஆமாடி.
செண்பக பூ பூத்த செண்டு, அதிலே ஒரு வண்டி, அதனை கண்டு என் மனமே மாறிவிட்டது இன்றி சொல்ல துடிக்குது மனசு.
செண்டு. ஆ அப்படியா? மனசு
வேணா வேணான்னு தடுக்குதுடி வெக்கம்.
வெக்கமா?
ஏண்டி இந்த மலர்லாம் பாத்தியா எவ்வளவு அழகா இருக்குது பாக்குறியா?
ஆ பார்த்தண்டி. எடுத்து சொல்லுடி நீ.
சொல்ற இருடி.
ஆ
ஏண்டி அத பாத்தியா?
ஆ ஆமா அதுவாடி.
அதுல என்ன மலரு?
ஏண்டி அதாண்டி திசை காட்டிய சூரியகாந்தி.
திசை காட்ட சூரியகாந்தியா?
ஆமா.
ஏண்டி அந்த திசை காட்டும் சூரியகாந்தி என்ன செய்யும்?
ஆ ஆ காலையில வந்து திசையை காட்டிடுடி அது.
அப்படியா?
ஆமா.
தோருக்கு இதுல என்ன மலர் தெரியுமா?
என்ன மாதிரி தரமல்லியா?
அது எல்லாமே தரமல்லிடி. ஆமா, தலையில காஞ்சிட்டுக்குது பாரு.
என்னடி சொல்ற? முள்ளடி அதெல்லாம்.
முல்லையா?
ஆமா.
ஏண்டி பூக்கலையா?
பூக்க உண்ணும். ஆமா.
சரி சரி, நீ காலையில பூத்ததும் தோருக்கு இதுல என்ன மலர் தெரியுமா?
சரிடி. என்ன மாதிரி அதெல்லாம்?
அண்டி அதுதான் செம்பருத்தி தோட்டம் சொல்லுவாங்க.
ம் செம்பருத்தி தோட்டமா?
ஆமா.
ஐயோ.
என்ன பேசிக்கொண்ட நேரம் அது தெரியாது, ஆடி பாடி கொண்டு செல்ல வேண்டும் தெரியுமா?
ஆ தெரியாது. போகலாம் வாங்க.
எப்படி தெரியுமா? ஏழேலம் கோகிலே இளமல வெயிலே ஆடும் பாடும் மனமில்லை வாடாத வாடாத வரைந்து தெரியாது. அம்மா வாங்கம்மா.
ஏடி என்னடி நீ சொன்ன இவ சொல்லவே இல்ல.
அம்மா அம்மா அவளுக்கு உடல்நிலை சரியில்லைம்மா.
அதனால
அம்மா சொல்லுமா.
ஏடி
ஆ
ஆ
மலர்வனம் வந்த சந்தோஷமா ஆடணும் பாடணும் இல்லையா? அதை தெரிஞ்சு பத்தே நீரோடை, அந்த நீரோடையில போயிட்டு குளிக்கலாமா?
ஆமாம்மா. ம் சரிம்மா. நீரோடையா?
ஏன்
ஐயோ அது பார்த்தாலே பயமா இருக்கேம்மா.
ஏன் எதுக்கு?
ஏன்னா நீ நீச்சலே தெரியாதுமா.
ஏடி ஒலைக்கு அத்த வளர்ந்துக்கிற நீச்சல் தெரியலன்னு சொல்றேன்.
ஆ
ஒரு ஆணா இருந்தாலும் ஒரு பெண்ணா இருந்தாலும் முதல்ல நீச்சல் கத்து வச்சிருக்கணும்டி.
சரிங்கம்மா, உன்னை நம்பிதான் வரேன்.
சரியா? வாடி உனக்குடி
சரியா?
போலாமா?
போகலாம் வா.
சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். இந்த நாட்டு மன்னரை பார்க்க வேண்டும் என்று நேரமாகிவிட்டது. தண்ணி தாகமும் அதிகமாக இருக்கிறது. அது இருக்கக்கூடிய ஆற்றுக்கு சென்று தண்ணி குடித்து விட்டு பிறகு செல்லுகிறேன் மன்னரை பார்ப்பதற்காக.
ஐயா காப்பாத்துங்க, ஆத்துல அடிச்சு காப்பாத்துங்க.
என்னது, யாரோ பெண்கள் கேட்கிறது.
பார்க்கறதுக்கு ஓ மூச்சு இருக்கு. வயிறு நிறைய தண்ணி குடிச்சிருப்பாங்க போல இருக்கு. ஆபத்துக்கு பாவம் இல்ல, பழுத்து அழுத்து தண்ணி எடுத்துருவோம்.
ஐயோ என்னங்க நீங்க யார்? நீங்க எதுக்கு வந்தீங்க? எப்படி வந்தீங்க?
அவசரப்படாதம்மா.
நம்ம ஆள் பறக்கணும் என்ன மாப்பு போட்டுனே இருப்பாரு.
நீ யாரு? தன்னந்தனியா வந்திருக்கீங்க, ஆத்துல விழுந்திருக்கீங்களே, உன் பேர் என்ன?
என்னங்க நான் இந்நாட்டு இளவரசி, என்னுடைய பேர் வேல்விழிங்க.
என்னது நாட்டு இளவரசியா?
ஆமாங்க.
இதுவரை உன்னை நான் பார்த்தது கிடையாது.
பார்த்தது இல்லையா?
ஆமா
என்னங்க நான் வெளிநாட்டுல இருந்து நான் இப்போதான் நான் வந்திருக்கிறேன். ஆமாங்க.
சரி, எப்படி உங்க உயிரை காப்பாத்திட்டு வாங்க, உங்க தந்தையான சொல்லி விட்டுட்டு போறேன்.
என்னுடைய தந்தனை நான் மழை நான் போறத சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ம்,
எனக்கு தெரியும். கொஞ்ச நேரம் இல்லைங்க. ஆமா, உங்க பேரு என்ன, உங்க நாடு என்ன?
நானும் இதே நாட்டை சேர்ந்தவங்கம்மா. உங்க அரண்மனை தான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன்.
அப்படியா? நான் உங்களை பார்த்ததே இல்லையே.
ஆமா, இப்ப பாத்துருக்க, கொஞ்ச நாள் தான் அது வேலைக்கு சேர்ந்து.
ஆஹா,
ஏற்கனவே என்னுடைய தந்தை செய்து கொண்டிருந்தார் கோட்டை காவலன் நாகப்பன்.
யாரு? ஆமா.